ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
பறவை கெத்தனை விசை தூது பகர குற்றவர் என்ன மானுன். பறவை கெத்தனை விசை தூது பகர குற்றவர் என மானும். மரபு குஜித பிரபுவாக, மரபு குஜித பிரபுவாக வரமெத்த தர வருவாயே, வரமெத்த தர வருவாயே. கரடர் கற்பக இளையோனே கலைவிகள் கூறமகள் கேள்வா. கரட கற்பக இளையோனே கலைவிகள் கூறமகள் கேள்வா. அரண குற்றது புகழ்வோனே, அரண குற்றது புகழ்வோனே அயனை குட்டிய பெருமாளே, அயனை குட்டிய பெருமாளே, அயனை குட்டிய பெருமாளே மர மெத்த தர வருவாயே. அயனை குட்டிய பெருமாளே வரம் மெத்த தர வருவாயே. முருகா முருகா முருகா.
பாடல் எண் 1052. பறவைக்கெத்தனை விசை தூது. பொது திருப்புகழ். பறவைக்கு எத்தனை விசை தூது. சுந்தரர் பொருட்டு பரவை நாச்சியாரிடம் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் தூது போய் பகரற்கு உற்றவர் என மான் உன் சொல்லுவதற்கு ஒருப்பட்டவர் தயாராக இருந்தவர் இவர் என்னும் மான் பெருமை வாய்ந்தவர் இம்முருகவேளின் தந்தையாம் சிவபெருமான் என்னும் புகழினை பெற்ற உனது மரபுக்கு உச்சித பிரபுவாக, மரபுக்கு குலத்துக்கு உச்சித ஏற்ற பிரபுவாக, தகுதியும் மென்மையும் கொண்ட பிரபுவாக, பெரியோனாக நீயும் விளங்கி வரம் மெத்தத்தர வருவாயே, வரங்களை மெத்த எனக்கு நிரம்ப தருவதற்கு எழுந்தருளி வருவாயாக. கரட கற்பகன் இளையோனே, மதம் பாயும் சுவட்டினை உடையவனும் கற்பக விருட்சம் போல வேண்டுவார் வேண்டுவதை ஈந்தருள்பவனும் ஆன கணபதியின் தம்பியே, கலைவில் கண் குரமகள் கேள்வா, கலை மான் போன்ற ஒளி பொருந்தின கண்ணை உடைய குரமகள் வள்ளியின் கணவனே, அரனுக்கு உற்றது புகழ்வோனே, சிவபெருமானுக்கு அழிவில்லாத உண்மைப் பொருளை உபதேசித்தவனே, அயனே குட்டிய பெருமாளே, பிரம்மனே குட்டின பெருமாளே, வரங்களை நிரம்ப தருவதற்கு எழுந்தருளி வருவாயாக. சுந்தரர் பொருட்டு பரவை நாச்சியாரிடம் ஒரு முறைக்கு இருமுறையாக இறைவன் தூது சென்றனர். அப்படி அடியவருக்கு எளியனாய் இருமுறை தூது சென்ற சிவபெருமானுடைய மரபில் வந்து பிள்ளையாயிற்றே முருகா, நீ ஆதலால் உன் மரபுக்கு ஏற்ற கருணையுடன் எனக்கு வரம் மெத்த தர வந்தருளுவாயாக என்று கூறுகிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.